Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பச்சரிசி மாவு வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஜூஸியான குலாப் ஜாமுன் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயில் வந்து ஒரு ரெண்டரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு, அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு சேர்க்க போகிறோம். எந்த கப்பால் தண்ணி சேர்த்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவு மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் மாவுக்கு ரெண்டரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கிளறிக்கிறேன். இந்த அளவுக்கு சட்டியில் ஒட்டாமல் நல்லா கிளறி எடுத்துக்கிறேன். இப்போ மாவு வந்து ஒரு தட்டில் தட்டிக்கிறேன். இப்போ மாவு வந்து நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சீனி பாகு காய்ச்சிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கப் அளவு சீனி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அரிசி மாவுக்கு வந்து ரெண்டு கப் அளவு சீனி எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லை. சீனி வந்து கரைஞ்சி லைட்டாக பிசு பிசுன்னு இருந்தாலே போதும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தொட்டு பார்த்தா லைட்டாக பிசு பிசுன்னு இருந்தாலே போதும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவு வந்து கொஞ்சம் நல்லா ஆற வச்சுட்டு பிசைஞ்சுக்கோங்க. இல்லைன்னா கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டும். இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். பால் பவுடர் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். பால் பவுடர் சேர்க்காமலும் செய்யலாம். இப்போ பால் பவுடரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து கையில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு இப்போ மாவு வந்து உருட்டிக்க போகிறேன். இதுக்கு வந்து குலாப் ஜாமுன் மாவுக்கு மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்துலாம் பிசைய வேண்டியதில்லை. அரிசி மாவை வந்து நல்லா வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். அதனால நமக்கு வந்து விரிசல் எதுவும் வராது. அதனால நம்ம வந்து லேசாகவே உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கிறேன். குலாப் ஜாமுன் மாவை விட இந்த மாவுக்கு வந்து கொஞ்சம் பெரிய உருண்டையாகவே உருட்டிக்கிறேன்.
இப்போ எல்லா உருண்டையும் உருட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகாமல் மிதமான சூட்லேயே இருக்கணும். உருண்டைகளை போட்டதுமே நம்ம வந்து திருப்பக்கூடாது. அரிசி மாவு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டும். அதனால சீக்கிரமாகவே திருப்பாமல் நல்லா கீழே வெந்த பிறகு திருப்பிக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு உருண்டைகள் எல்லாத்தையும் பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து உள்ளே நல்லா வெந்து வரும். ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சாக்க நமக்கு வந்து வெளியே மட்டும் நல்லா வெந்திருக்கும், உள்ளே வந்து மாவாகவே இருக்கும். அதனால அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு உருண்டைகள் எல்லாத்தையும் பொரிச்சுக்கோங்க. அரிசி மாவில் செய்கிறனால உருண்டைகள் வந்து எண்ணெயில் போட்டதும் சில நேரம் பிரிஞ்சு போகும். அந்த மாதிரி பிரியாமல் நமக்கு விரிசல் இல்லாமல் வரணும்னா கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பொரிச்சு பாருங்கள், உடையாமல் விரிசல் இல்லாமல் வரும். இப்போ உருண்டைகள் எல்லாமே நல்லா வெந்துருச்சு, நல்லா கோல்டன் கலருக்கு வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போ பொரிச்ச உருண்டைகள் எல்லாத்தையுமே சீனி பாகில் சேர்த்துக்கிறேன். உருண்டைகள் எல்லாமே சூடோடையே சீனி பாகில் சேர்த்துக்கிறேன். சீனி பாகும் நல்லா சூடாகவே இருக்கணும். சீனி பாகு ஆறிடுச்சுன்னா கொஞ்சமாக சூடு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் பொரிச்சுட்டு இப்போ சீனி பாகில் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லா உருண்டைகளையுமே சீனி பாகில் சேர்த்தாச்சு. இது ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ குலாப் ஜாமுன் வந்து நல்லா ஊறிடுச்சு. ஜீரா வந்து நல்லா உறிஞ்சு நல்லா ஜூஸியாகவே இருக்குது, உள்ளேயும் நல்லாவே வெந்திருக்கு. அவ்வளவுதான், சூப்பரான டேஸ்டியான ஜூஸியான குலாப் ஜாமுன் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.